சிறுதுளி அமைப்பு சார்பில் நல்ல தண்ணி திட்டம் அறிமுகம். கோவையைச் சேர்ந்த தன்னார்வ தொண்டு நிறுவனமான சிறுதுளி அமைப்பு நீர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் முயற்சிகளில் தேசிய அளவில் புகழ்பெற்றது. நகரின் பல நீர்நிலைகளை தொடர்ந்து மாசுபடுத்தும் கழிவுநீரை திறம்பட சுத்திகரிக்க கோவை மாநகராட்சிக்கு நான்கு நிலையான தீர்வுகளை பரிந்துரைத்துள்ளது. நல்ல தண்ணி முயற்சியின் கீழ் சிறுதுளியால் இந்த தீர்வுகளை பயன்படுத்தி செயல்படுத்தப்படும் திட்டங்களின் விளைவுகளை எடுத்துக்காட்டுவதற்காக இன்று மதியம் பனிரண்டு மணி அளவில் சுங்கம் பைபாஸ் சாலையில் உள்ள சிறுதுளி அலுவலகத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் பேசிய சிறுதுளியின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன், இரண்டு தசாப்தங்களுக்கும் மேலாக கோயம்புத்தூரில் ஏராளமான நீர் பாதுகாப்பு மற்றும் நீர்நிலை மறுசீரமைப்பு பணிகளை செய்து அற்புதமான முடிவுகளை கண்டிருந்தாலும் கிட்டத்தட்ட அனைத்து நீர்நிலைகளிலும் கழிவுநீர் கலப்பதை தடுக்க முடியவில்லை என்றனர். மேலும் அவர்கள் கூறுகையில், காலப்போக்கில் நகரத்திலிருந்து வரும் கழிவு நீர் நமது நீர்நிலைகளுக்குள் நுழைய தொடங்கியது. ஏரிகளில் அதிகப்படியான கழிவு நீர் இருப்பதால் மழை நீர் குறைந்தபட்ச அளவில் மட்டுமே நீர்நிலைகளுக்குள் செல்கின்றது. நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது என்றனர்.
இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சிறுதுளிங்கிற அமைப்பு தண்ணீர் பற்றாக்குறையினால் குளங்கள்லாம் கோ- கோயம்புத்தூர் சுற்றி இருந்த குளங்கள்லாம் வற்றி போய் தண்ணீர் இல்லாத ஒரு நிலையில் தான் நாங்கள் சிறுதுளிங்கிற அமைப்பை ஆரம்பித்தோம். ஆரம்பித்து கிட்டத்தட்ட இந்த ரெண்டு இருபத்தி ரெண்டு வருஷமாக முப்பது குளங்களுக்கு குளங்கள் குட்டைகளில் நாங்கள் சீரமைச்சு அதில் நல்ல தண்ணி வந்து நிறுத்திருக்கு. ஆற்றுலேருந்து தண்ணி வர்ற மாதிரி வாய்க்கால்களிலெல்லாம் சுத்தம் பண்ணி நாங்கள் ஏற்பாடு பண் பண்ணி செஞ்சுருக்கோம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தை பார்த்திங்கன்னா நிறையா ச கழிவு நீர், சாக்கடை கழிவு வந்து தான் இன்றைக்கி குளங்களில் நிறைஞ்சிருக்கு. அதுக்கு ஏதோ ஒரு தீர்வு பண்ணணும். ஏன்னா இந்த சாக்கடை கழிவு கீழே போக போக நிலத்தடி நீர் ரொம்ப மாசுபட்டுரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு ப்ராஜெக்டை இன்றைக்கி லான்ச் பண்ண போகிறோம். நல்ல தண்ணி அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை. ஏன்னா போர்வெல் இருந்து நீங்கள் தண்ணி எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப மாசுபட்டிருக்கு. அந்த தண்ணி வந்து நல்ல தண்ணியாக இருக்கணும், குளங்களில் நிற்கிற தண்ணி சுத்தமான தண்ணியாக இருக்கணும். முக்கியமாக வந்து ஒவ்வொரு குளத்துலேயும் டீசென்ட்ரலைஸ்ட் சுவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி எங்கள் நாங்கள் எங்கள் கணிப்பில் அதுதான் ஒரே தீர்வுன்னு நாங்கள் தீர்வு செஞ்சுருக்கோம். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக நாங்கள் இதுக்காக ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். நிறைய பேர்த்த கிட்ட பேசியிருக்கிறோம். நிறைய டெக்னாலஜிஸை நாங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம். பண்ணி இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு டெக்னாலஜிஸை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம். அது பண்ணுறதுனால கண்டிப்பாக தண்ணி வந்து ஒரு நல்ல தண்ணியாக, கழிவு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்ற மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம்.
கவர்மெண்ட் எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கு?
எங்களுக்கு இப்போ வந்து கவர்மெண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கார்ப்பரேஷன் கமிஷனர் இதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கழிவு தண்ணி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லி அவர் வந்து எங்களுக்கு ரொம்ப என்கரேஜ்மெண்ட் கொடுத்துட்ருக்காரு. அதனால தான் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய தைரியம் இருக்குது, கான்ஃபிடென்ஸும் இருக்குது, பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. நீங்கள்.
இப்போ தண்ணி வந்துங்க, you have to keep it in the hydrological cycle. நம்ம வந்து ஒரு தடவை நல்ல தண்ணி எடுத்து யூஸ் பண்ணி திரும்ப அதை அப்படியே வேஸ்ட்டாக நம்ம அதை விட்டுற முடியாது. ஸோ அதை வந்து ட்ரீட் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணணுங்கிறது ரொம்ப ஒரு கட்டாயம். இதில் அதில் வந்து நம்ம இப்போ ஒரு தடவை ட்ரீட் பண்ண வாட்டருக்கு வந்து பல அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் கார்டனிங்க்கு யூஸ் பண்ணலாம், மற்ற நீங்கள் ரெடிமிக்ஸ் காங்க்ரீட் போடுறீங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வேரியஸ் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வாட்டர் இருக்குது. ப்ளஸ் இண்டஸ்ட்ரியல் யூஸ்க்கும் வந்து இந்த தண்ணி யூஸ் பண்ணலாம், எம்சாண்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இந்த தண்ணியை வந்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணுற டெக்னாலஜி வந்து ப்ரமோட் பண்ணணும். நம்ம வந்து இன்னும் நிறைய இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் கொண்டு வந்து ரீயூசபிள் வாட்டரை வந்து திரும்ப திரும்ப எத்தனை தடவை யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து பாப்புலேஷன் க்ரோத் வந்து ரொம்ப இருக்குது. ஸோ அதுக்கு தண்ணியை வந்து ரீயூஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம்.